சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு அதிரடியான தகவல் வந்துவிட்டது. அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. ரேஷன்கார்டு வகையை மாற்றுவது குறித்த முக்கிய விளக்கத்தை அமைச்சர் சக்கரபாணி கொடுத்துள்ளார். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ரேஷன்கார்டு வகையை மாற்ற விரும்பும் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. குறிப்பாக சர்க்கரை கார்டை அரிசி கார்டாக மாற்ற விரும்புபவர்களுக்கு அரசு கொடுத்திருக்கும் லேட்டஸ்ட் அப்டேட் வந்துவிட்டது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் எம்எல்ஏ ஜோசப் எம்எல்ஏ பேசும்போது சர்க்கரை ரேஷன் கார்டுகளை அரிசி கார்டுகளாக மாற்றித்தர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். அம்பத்தூர் தொகுதியில் உள்ளவர்களில் தகுதியானவர்களுக்கு இதை செய்து கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இதற்கு பதிலளித்து பேசிய உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, தகுதியுள்ளவர்களுக்கு தமிழ்நாடு அரசு கள ஆய்வு மூலம் உறுதி செய்து சர்க்கரை கார்டுகளை அரிசி கார்டுகளாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். மேலும் இதற்கு தமிழ்நாட்டில் பொங்கல் பரிசு அரிசி கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படுவதால் சர்க்கரை கார்டு வைத்திருப்பவர்களுக்கு இப்போது அரசு கொடுத்த 3000 கிடைத்திருக்காது. அந்த வகையில் இதற்காகவே பலரும் இந்த கோரிக்கையை வைத்திருக்கின்றன. இதனை அதிகாரிகள் மூலம் பரிசீலித்து தகுதியானவர்களுக்கு சர்க்கரை ரேஷன் கார்டுகளை அரிசி அட்டையாக மாற்றிக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அப்போது அமைச்சர் சக்கரபாணி பதிலளித்தார். ஆகையால் தமிழ்நாட்டில் சர்க்கரை கார்டு வைத்திருப்பவர்களை காட்டிலும் அரிசி கார்டு வைத்திருப்பவர்களுக்காகவே அரசின் நலத்திட்டங்களில் முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. பொங்கல் பரிசு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் பெறுவதற்கு அரிசி ரேஷன் கார்டுகளே அவசியம் என்று சொல்லப்படுகிறது. எனவே பொதுமக்கள் அனைவரும் பலரும் அரிசி கார்டுக்கு மாற விண்ணப்பிக்கின்றன. இதற்கு மாதந்தோறும் ஒவ்வொரு வட்டங்களிலும் நடக்கும் அரசின் பொது விநியோக திட்ட குறைதீர்ப்பு முகாம்களில் பொதுமக்கள் மனு கொடுக்கலாம். ஜனவரி மாதம் 24ஆம் தேதி சென்னை உள்ளிட்ட தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் ரேஷன்கார்டு குறைதீர்ப்பு முகாம்கள் நடத்தப்படும் என அரசு அறிவுறுத்தியிருந்தது. தாலுகா வாரியாக நடக்கும் இந்த முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு புதிய ரேஷன்கார்டு விண்ணப்பம், ரேஷன்கார்டு பெயர் மாற்றம் நீக்கம், ரேஷன்கார்டு வகை மாற்றம் உள்ளிட்ட கோரிக்கைகளுக்கு மனு கொடுக்கலாம் என்று சொல்லப்பட்டது. மேலும் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்வதற்கும் விண்ணப்பிக்கலாம். இந்த வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளவும். ஆகையால் இந்த மாதமே விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் ஜனவரி 24 ஒவ்வொரு தாலுகாவிலும் நடக்கும் பொது விநியோக குறைதீர்ப்பு முகாம்களில் கலந்து கொண்டு உங்களின் கோரிக்கைகளுக்கு ஏற்ப மனு கொடுத்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் இதில் உழவர் பாதுகாப்பு அட்டையும் வந்துவிட்டது. பெண்கள் விண்ணப்பிப்பது எப்படி, என்னென்ன நன்மைகள் இதில் கிடைக்கும் என்று இங்கே பார்ப்போம். அதாவது தமிழ்நாடு அரசு சார்பாக பெண்களுக்கும் கைம்பெண்களுக்கும் பல்வேறு திட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் விவசாயிகளின் நலனுக்காக செயல்படுத்தும் திட்டமே உழவர் பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டமானது விவசாயிகளின் நலன் கருத்தியும் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து அதை செயல்படுத்தி வரும் தமிழ்நாடு அரசு கடன் உள்ளிட்ட பிரச்சனைகள் அனைத்தும் விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருக்கவும் இக்கட்டமான நேரங்களில் கை கொடுக்கவும் இத்திட்டம் மூலம் நிவாரண தொகைகளை வழங்கி வருகிறது. இந்த உழவர் பாதுகாப்பு திட்டத்தை பொறுத்தவரை ஆண்கள் பெண்கள் என இருவரும் விண்ணப்பிக்கலாம். அதாவது ஒரே வீட்டில் வசிக்கும் கணவன் மனைவி இருவருமே இந்த உழவர் பாதுகாப்பு அட்டை பெற தகுதியானவர்கள். இந்த அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் இத்திட்டத்திற்கான சலுகைகள் கிடைக்கும். அதாவது இந்த திட்டத்தின் மூலம்தான் விவசாயிகள் மற்றும் விவசாயிகளின் குடும்பத்தினருக்கு உதவித்தொகைகள், கல்வி உதவித்தொகைகள், திருமண உதவித்தொகை, மகப்பேறு உதவித்தொகை, விபத்து நிவாரண வகை, இயற்கை மரண உதவித்தொகை, ஈம சடங்கு செலவு உதவித்தொகை மற்றும் ஓய்வூதியம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆகையால் இந்த திட்டமானது மிகவும் முக்கியமானது. விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள் என்னவென்றால், இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் கட்டமாக விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்களில் ஈடுபட்டு இருக்க வேண்டும். மேலும் விண்ணப்பிப்பவர்கள் 15 வயது முதல் 43 வயதுக்குட்பட்டவராக இருக்க வேண்டும். இது மிகவும் அவசியம். இத்திட்டத்தில் விண்ணப்பிப்பவர்களுக்கு நன்செய் நிலம் 2.10 ஏக்கருக்கு மிகாமல் இருக்க வேண்டும். புன்செய் நிலமானது 5 ஏக்கருக்கு மிகாமல் இருக்க வேண்டும். உழவர் பாதுகாப்பு அட்டைக்கு விண்ணப்பிப்பவர்கள் அந்தந்த கிராம நிர்வாக அலுவலர், அதாவது அலுவலகத்திற்கு சென்று இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டும். அங்கு விண்ணப்ப படிவம் வழங்குவர். அந்த படிவத்தை அதனை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களை ஒப்படைக்க வேண்டும். பின்னர் இதற்கான சரிபார்ப்புகள் நிறைவடைந்து உழவர் பாதுகாப்பு அட்டை வழங்கப்படும். ஆகையால் இந்த உழவர் பாதுகாப்பு அட்டையானது விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்: குடும்ப அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தகம் முதல் பக்கம், ஆதார் கார்டு நகல், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, சுய அறிவிப்பு பிரமாண பத்திரம், பட்டா ஆகியவற்றை கொடுக்க வேண்டும். இத்திட்டத்திற்கு ஆன்லைனிலும் விண்ணப்பிக்கலாம். இந்த உழவர் பாதுகாப்பு அட்டையை ஆன்லைனில் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் தமிழ்நாடு அரசின் www.tn.esevai www.tn.esevai.tn.government.in என்ற இணையதளத்திற்குள் சென்று லாகின் அல்லது சைன்அப் செய்து உழவர் பாதுகாப்பு அட்டைக்காக குறிப்பிடப்பட்டுள்ள விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து ஆவணங்களை இணைத்து விண்ணப்பிக்கலாம் அல்லது அருகில் உள்ள இ-சேவை மையத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம். இந்த கொடுக்கப்பட்டுள்ள தகவல் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லியும் காமிக்கும். அதே சமயம் உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயன்பெற்று கொள்ளட்டும். அதே சமயம் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் அடுத்த வீடியோ என்ன போடலாங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.